மோடிஜி அங்கே சென்றிருக்கிறார். அவர் பேச்சுவார்த்தை நடத்துவார். ஆனால் என்னென்ன விஷயங்கள் குறித்து பேசுவார் என்று தெரியவில்லை. இன்னொரு விஷயம், மோடிஜி எப்போதுமே அவரை தன் நண்பர் என்று குறிப்பிடுவார். அவர் என் நண்பர், அவரிடம் பேசினால் எல்லாம் சரியாகிவிடும், நாங்கள் இருவரும் சேர்ந்து பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம் என்றார். இந்த விஷயங்களை இவர் அடிக்கடி கூறி வருகிறார். ஆனால் இந்தியாவோடு இவரது பிணைப்பு நிரந்தரமானது, தற்காலிகமானது அல்ல. அமெரிக்க என்பதும் நிரந்தரமானது, தற்காலிகமானது அல்ல. எனவே தனி மனிதர்கள் வருவார்கள், போவார்கள். முதலில் ட்ரம்ப் வந்தார், பிறகு போய்விட்டார், மீண்டும் வந்திருக்கிறார். அதேபோல் மோடி வந்திருக்கிறார். நாளை இங்கு இருக்க மாட்டார். ஆனால் தேசம் எப்போதும் இருக்கும். எனவே தேசத்தின் நலனுக்காகவே யோசிக்க வேண்டும். இவர் எப்போதுமே ட்ரம்ப் என் நண்பர், ட்ரம்ப் நான் சொல்வதை காது கொடுத்து கேட்பார் என்றெல்லாம் கூறி வருவது சரியல்லை. அவர் உண்மையில் உங்கள் பேச்சை கேட்பவராக இருந்தால் யாரையும் கலந்தாலோசிக்காமல் மக்களை நாடு கடத்த மாட்டார். அங்கிருந்து வரும் அனைவரின் கால்களில் சங்கிலிகளை மாட்டியுள்ளனர். அவர்களை வழக்கமாக வரும் பாசஞ்சர் விமானங்களில் அழைத்து வராமல் கார்கோ விமானங்களில் அழைத்து வருகிறார்கள். அப்படியென்றால் என்ன அர்த்தம்? உங்கள் நண்பர் உங்கள் மக்களை அடிமைகளைப் போல சங்கிலியால் பிணைத்து நாடு கடத்திக் கொண்டிருக்கிறார். குறைந்தபட்சம் மோடிஜி இது குறித்து யோசிக்க வேண்டும். இதுபோல முன்பும் நடந்திருக்கிறது. மெல்ல மெல்ல எல்லா இடங்களிலும் விஷயம் இம்ப்ரூவ் ஆகிக் கொண்டிருக்கிறது என்று சால்ஜாப்பு கூறுகிறார். எல்லா இடங்களிலும் சங்கிலிகளை அகற்றிக் கொண்டு இல்லை, இது புது யுகம், மக்களை விமானங்களில் அனுப்பி வருகிறார்கள். மற்ற சின்ன சின்ன நாடுகள் தங்கள் விமானங்களை அனுப்பி தம் நாட்டு மக்களை திரும்ப அழைத்துக் கொள்கிறார்கள். நாமும் நம் விமானங்களை அனுப்பி அவர்களை அழைத்து வரலாம்.
ட்ரம்ப் மற்ற நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து பேசி வருகிறார். அதைப் பற்றி நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்?
அவர் என்ன செய்வார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். விஷயம் வெளியே வரட்டும், பிறகு பேசலாம்.